அமெரிக்க தேசத்தில் மெக்சிகோ அப்படின்னு ஒரு பட்டணம் இருக்கு. எப்போ 60-70களில் 5 பேர், 5 திருடர்கள் என்ன பண்ணுவாங்களாம், சூப்பர் மார்க்கெட் அதுக்குள்ளே நுழைவாங்களாம். ஒரு பெரிய திட்டத்தோடு. என்ன திட்டம்னா கொள்ளையடிக்கணும். அப்போ அந்த 5 பேர் உள்ளே நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு உள்ளே நுழைஞ்சோடனே 3 பேர் என்ன பண்ணுவானுங்கன்னா அந்த சூப்பர் மார்க்கெட்டுடைய கடைசி மூலையில் போய் சண்டை போடுவாங்களாம். பயங்கரமாக சண்டை போடுவாங்களாம் 3 பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு. நாலாவதா ஒரு திருடன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து அந்த 3 பேர்த்தையும் சமாதானம் பண்ணி விலக்கி விடுற மாதிரி என்ன பண்ணுவானா, ஆக்ஷன் பண்ணுவான். இந்த சண்டையெல்லாம் பார்த்தோன்னே, இந்த அடிதடி ஆகி இந்த கைகளை பார்க்கறத பார்க்கணுன்னே ஜனங்கள் எல்லாம் அங்கே போய் என்ன பண்ணுவாங்களாம், வேடிக்கை பார்த்துட்டு நின்றுவாங்களாம். அதே மாதிரி அந்த கடையில் வேலை செய்கிறவங்களும் அங்கே போய் என்ன பண்ணுவாங்களாம், எல்லாம் பார்க்க போயிடுவாங்களாம். ஏன்னா அங்கே என்ன நடக்குது, சண்டை நடக்குது. ஒரு கட்டத்தில் மேனேஜர்லேருந்து அது எல்லாம் வாட்ச்மேன்லேருந்து எல்லாம் போய் அந்த சண்டையை விளக்க போவாங்களாம். இப்போ உள்ள நுழைஞ்சது எத்தனை பேர்? 5 பேர். 3 பேர் சண்டை போடுறான், ஒருத்தன் விளக்குறான். இன்னும் ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் ரொம்ப எளிமையாக என்ன பண்ணுவான்னா கல்லால இருக்கிற காசெல்லாம் தூக்கிட்டு ஓடிடுவான். நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன சலசலப்பு மேல முழு கவனத்தையும் வச்சிடுறோம். கடைசியில இழக்க போறது என்ன? பெருசு. பிசாசின் இலக்கு என்ன? பெருசு. நமக்குள்ள இருக்கிற விலை மதிப்பில்லாத தெய்வீகத்தை அல்லது ஆத்துமாவை தான் அவன் என்ன பண்ணணும், திருடணும். அதுக்கு என்ன கிடையாது, அழிவு இல்லை, நித்தியமானது. நான் இறந்தேன்னா ஆத்துமா எங்க போயிடும்? ஆண்டவர்கிட்ட போயிடும், அதுக்கு அழிவே இல்லை. இப்போ வாலிபர்கள் என்ன நினைப்பாங்க, சந்தோஷமா வாழணும், இந்த உலகத்துல புதுசு புதுசா காரியங்களை பார்க்கணும், சந்தோஷமா வாழணும், மனசுக்கு சந்தோஷத்தை தரணும், ஜாலியா இருக்கணும் அப்படின்னு இந்த சின்ன சின்ன காரியத்துலலாம் கவனம் வைக்கும் பொழுது அவன் மனசு ஃபுல்லா அதுல லகிக்கும் பொழுது அவங்கள்ட்ட இருக்கிற ஆத்துமாவை என்ன பண்ணிடுவான், பிசாசு என்ன பண்ணிடுவான், எடுத்துருவான்.